Hi friends, welcome back to Madras Mannar. இன்னைக்கு ஒரு வித்தியாசமான கேஸை பற்றி தாக்கா பார்க்க போகிறோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா யூபியில் நடந்த ஒரு சம்பவம். நடுப்புறத்தில் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாலாம் வந்து பயங்கரமாக வந்து அலறி இருந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒருத்தனை ஏழு முறை பாம்பு கொத்திருக்கு. ஏழு ஏழு முறை கொத்தி கொஞ்சம் சீரியஸான கண்டிஷனில் ஹாஸ்பிட்டலில் இருந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து ஒரு கனவு கண்டாராம். அந்த கனவுல வந்து ஒம்பது முறை பாம்பு கொத்தும், அந்த ஒன்பதாவது முறை பாம்பு கொத்தும் போது நீ உயிரிழந்துருவேன்ற மாதிரி வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்கான் அந்த பையன். ஸோ அப்போ பல பேர் சொல்லியிருக்காங்க, நீ வந்து வேற வேற எங்கேயாவது சேஞ்ச் பண்ணி பார்க்க வேண்டியதானேன்னு. அதையுமே பண்ணி பார்த்துருக்கான். அந்த பையன் வந்து தன்னோட அத்தை வீட்டில் இருந்திருக்கான், தன்னோட மாமா வீட்டில் இருக்கான், சித்தப்பா வீட்டில் இருக்கான். அப்போ பார்த்தீங்கன்னா பாம்பு பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை இந்த மாதிரி மூணு நாளில் தான் வந்து ஏழு முறை வந்து அவனை கொத்திருக்கு. ஜூன் ரெண்டாம் தேதி முதல் கடி கடிச்சிருக்கு பாம்பு. ஸோ அதுலேருந்து ஃபர்ஸ்ட் டைம் பைட் பண்ணோன்னா அவர் வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்காரு. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனோன்னா அவனுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணி அடுத்த நாள் அனுப்பிச்சிருக்காங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு வாட்டியுமே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கான். பதினாறு ஜூலை வந்து ஏழாவது முறை வந்து அவனை கொத்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து அவன் வந்து கவர்மெண்ட் கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வந்து என்னை வந்து ஏழு முறை பாம்பு கொத்திடுச்சு, இந்த மாதிரி வந்து ஒன்பதாவது முறை கொத்தும் போது நான் வந்து உயிரோடு இருக்க மாட்டேன், இது வந்து என் கனவுல வந்தது, அது சொன்ன மாதிரியே இந்த மாதிரி நடந்திருக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து கவர்மெண்ட் கிட்ட வந்து சொல்லியிருக்கான். இதில் கொஞ்சம் சீரியஸான கவர்மெண்ட் அது மேலே ஸ்டெப் எடுக்கணும்னு சொல்லிட்டு ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி விசாரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ குழுவுமே ஒன்று அமைச்சு அது என்னன்னு சொல்லி என்கொயரி பண்ணுறதுக்காக அமைச்சிருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாமே தீவிரமாக விசாரிக்கும் போது அந்த பையன்கிட்ட போய் கேட்கும்போது அந்த பையன் சொல்லியிருக்கான், இந்த மாதிரி நான் பல இடத்துல மாறி இருந்தாலுமே என்னை கரெக்டாக வந்து அந்த பாம்பு கொத்துது, என்னோட கனவுல என்ன வந்ததோ அதே தான் நடந்துருக்கு, ஒன்பதாவது முறையாக என்னை பாம்பு கொத்தும் போது நான் இறந்து போயிடுவேன், எனக்கு இன்னும் ரெண்டு கடி தான் இருக்குது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு பணமும் இல்லை, ஒரு ஒரு வாட்டியும் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகி இந்த மாதிரி ஆயின்னு இருக்குன்ற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் அந்த குழுவுக்கிட்ட அவன் சொல்லியிருக்கான். மருத்துவ குழுவை சேர்ந்த டாக்டர் ராஜேந்திரகுமார் அவரோட அறிக்கையை வந்து அவர் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஹெல்த் டிபார்ட்மெண்ட் தங்களுடைய அறிக்கையை வந்து தங்களோட ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணாங்க. அந்த ரிப்போர்ட்டை பார்த்த கவர்மெண்ட்டுக்கு ஒரு பயங்கரமான ஷாக்கிங். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவனை வந்து ஒரு முறை தான் வந்து பாம்பு கொத்திருக்கு, மற்ற முறை எல்லாமே வந்து அவனா சொல்றாங்க. இது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்றத சொல்றாங்க. அதே ஹாஸ்பிட்டலில் இன்னொரு பாம்பு கடிக்காக அட்மிட் பண்ணியிருந்தவனோட மீன் கடியையுமே அந்த விஷத்தன்மையுமே இவனோட வச்சு கம்பேர் பண்ணும்போது முதல் முறை தான் வந்து கடிச்சிருக்கு. அதுவுமே பல பேர் சொல்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல் முறை கடிக்கும் போது தான் வந்து அந்த பாம்பை வந்து பார்த்ததாகவும், மற்ற ஆறு முறையுமே வந்து யாருமே பார்க்கல அந்த மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷன் தாமே வந்து கேதர் பண்ணியிருக்காங்க இவங்க. ஸோ இதை வச்சு பேசிக்காக என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு மருத்துவ குழு கிட்ட பேசும்போது மருத்துவ குழு வந்து ஒரு அறிக்கை இவங்க கிட்ட மீன் ராஜேந்திரகுமார் டாக்டர் ராஜேந்திரகுமார் தலைமையில் கொடுத்துருக்க அறிக்கை ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பையனுக்கு ஓஃபிடோபியான்னு சொல்ற மாதிரியான ஒரு டிசீஸ், அதை நான் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணுறான்னு தெரியல, பட் இதுதான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மாதிரியான ஃபோபியா. அதாவது பாம்புங்களை பார்த்து இவனுக்கு ஃபோபியா. ஃபர்ஸ்ட் டைம் பாம்பு கடிச்சோன்னே அந்த ஃபோபியாவில் போயிட்டு அவனை ஒரு ஒரு முறையுமே வந்து அவனை பாம்பு கொத்துற மாதிரியும், பாம்பை பார்த்தா பயப்படுற பையன் மாதிரியும் இவன் வந்து அஹ், இது ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க. பாம்பை பார்த்த பயத்துல தான் ஒரு ஒரு முறையும் ஒரு ஒரு வாட்டி வந்து பாம்பு கொத்திடுச்சுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான்ற மாதிரி சொன்னாங்க. இந்த பையன் யாருன்னு பார்த்தீங்கன்னா யூபி ஃபத்தேபூர்ல இருக்கிற சௌரா என்ற ஒரு கிராமத்தை சேர்ந்த விகாஸ் டூபே. லாஸ்ட்ல இது என்னன்னு கன்ஃபார்ம் ஆயிருக்குன்னா, இந்த பாம்பு கொத்துனதெல்லாமே ஒரு ஃபோபியா அந்த பையனுக்கு. ஒரு முறை தான் பாம்பு கொத்தி இருக்கு. மற்ற ஆறு முறையுமே வந்து அது வந்து ஒரு பாம்பு கொத்துனதா அவனே நினைச்சுக்கிறான். ஸோ அவன் கனவுல ஏதோ ஒரு சம்பவம் வந்தது, அதை ஃபாலோ பண்ணி அவன் அதே மாதிரி நடக்குதுன்னு நினைச்சுக்கிறான்றது தான் வந்து இப்போ அந்த ரிப்போர்ட் வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இதை இதை பேஸ் பண்ணி கவர்மெண்ட் இப்போ என்ன ஆர்டர் பண்ணியிருக்குன்னா, மனோ தத்துவ நோய் டாக்டர் கிட்ட வந்து அவனை வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவன் மனநோயை தீர்க்கறதுக்கான ட்ரீட்மெண்ட்டை வந்து கவர்மெண்ட் வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இதுதான் தன் கனவுல வந்தது நிஜம் நினச்சி அது ஒரு ஃபோபியாவாக அந்த பையனுக்கு இருந்திருக்கு விகாஸ் டூபேக்கு. அட்லாஸ்ட் யூபியில் இருக்க ஃபத்தேபூர் ஹெல்த் டிபார்ட்மெண்ட் தன்னோட விசாரணையில் ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கு. Thank you.